Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சவுத் ஃபேஸிங்கில் three BHK plan கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டரை சென்டு. ஸோ அதுலேயே வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட ஃபேஸிங் வந்து இங்கே தான் இருக்குது. ஸோ ரோடு வந்து இந்த சைடு இருக்குது சவுத் ஃபேஸிங்கில். ஸோ இங்கே மெயின் என்ட்ரி வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம், மெயின் கேட்டு. மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தால் அப்படின்னா ஒரு சின்ன பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கிங்லேயே வந்து ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம், த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்பி இப்படி திரும்பி மேலே ஏறுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குவயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஹால் வந்து இவ்வளோ பெருசாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஹாலில் எல்லா ரூமும் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த டோர்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம். அடுத்தது இங்கே ஒரு டோர் இருக்குது. இந்த டோரில் ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சவுத்து, இது வந்து வெஸ்ட்டு. சவுத் வெஸ்ட் கார்னரில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு கிச்சன் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் மட்டும்தான், டைனிங்லாம் தனியாக வந்து கொடுக்கல. ஸோ கிச்சன் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து முப்பதுக்கு முப்பத்தஞ்சு அடி. ஸோ இந்த சைடு வந்து நமக்கு முப்பது அடி இருக்குது லேண்ட் டைமென்ஷன். இந்த சைடு வந்து முப்பத்தி அஞ்சு அடி இருக்குது. முப்பதுக்கு முப்பத்தஞ்சு இருக்கிற சைட்டை தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து பதினாறு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து ஹாலு, கிளைண்ட் வந்து ரெக்குயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஹாலோட சைஸ் வந்து இருபது அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சன். கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஏழு அடி எட்டு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பதினோரு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூம், இந்த பெட்ரூம் செகண்டரி பெட்ரூம் வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இன்னொரு பெட்ரூமும் வந்து சேம் சைஸ் பதினோரு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல டாய்லெட் வந்து அஞ்சு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட் வந்து அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் three B H K south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.